என் வாழ்விலே உமக்காய் என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே, இன்று என்னோடு பேச வேணுமே. என் வாழ்விலே உமக்காய் என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே, இன்று என்னோடு பேச வேணுமே. மோசேயை அழைத்தீர், ஜனங்களை விடுவித்தீர், எகிப்திலே பலத்த அற்புதங்கள் செய்தீர். மோசேயை அழைத்தீர், ஜனங்களை விடுவித்தீர், எகிப்திலே பலத்த அற்புதங்கள் செய்தீர். கிதியோனை அழைத்தீர், அவனோடு இருந்தீர். கிதியோனை அழைத்தீர், அவனோடு இருந்தீர், பராக்கிரமசாலியா அவனையும் மாற்றினீர். என் வாழ்விலே உமக்காய் என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே, இன்று என்னோடு பேச வேணுமே. பவுலையும் அழைத்தீர், உமக்கென பிரித்தீர், செல்லும் இடமெல்லாம் சபைகளை கட்டினீர். பவுலையும் அழைத்தீர், உமக்கென பிரித்தீர், செல்லும் இடமெல்லாம் சபைகளை கட்டினீர். பேதுருவை அழைத்தீர், வல்லமையால் நிறைத்தீர். பேதுருவை அழைத்தீர், வல்லமையால் நிறைத்தீர், நிழலுக்கும் வல்லமை உண்டு என்று காட்டினீர். என் வாழ்விலே உமக்காய் என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே, இன்று என்னோடு பேச வேணுமே.
எலிசாவை அழைத்தீர், அபிஷேகம் பண்ணினீர், இஷ்டம் போல் அற்புதங்கள் இருமடங்காய் செய்தீர். எலிசாவை அழைத்தீர், அபிஷேகம் பண்ணினீர், இஷ்டம் போல் அற்புதங்கள் இருமடங்காய் செய்தீர். யோவானை அழைத்தீர், பத்முதீவில் எடுத்தீர். யோவானை அழைத்தீர், பத்முதீவில் எடுத்தீர். பரலோக சம்பவங்கள் ஒவ்வொன்றாய் காட்டினீர். பரலோக சம்பவங்கள் ஒவ்வொன்றாய் காட்டினீர். என் வாழ்விலே உமக்காய் என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே, இன்று என்னோடு பேச வேணுமே. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
முடிச்சிட்டீங்களாம்மா?
நன்றி ஆவியானவரே, ஸ்தோத்திரம்.
என்னையும் சேர்த்து லைவ்ல போட்டுறாங்க.
லைவ்ல வராது, பைபிள் மட்டும்தான்.
அம்மா இல்லாம நல்லா இருக்கு. கரண்ட் வேற இல்லை. டிவி கூட மழை
சங்கீதம் 71ஆம் அதிகாரம். கர்த்தருடைய வேதத்தை வாசித்து நாம் தியானிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் மத்தியிலே செய்வார். ஆமென். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். தேவாதி தேவன் நம் மத்தியிலே ராஜரீகம் பண்ணுகிறார். அவரை நாம் போற்றி பாடுவோம். ஆமென். அவருடைய வார்த்தைகளையும் வசனங்களையும் நாம் வாசித்து மகிழ்வோம். ஆமென். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன். நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாய் இரும். என்னை இரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே. நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். அநேகருக்கு நான் ஒரு புதுமை போல் ஆனேன்.
இந்த எதுக்குள்ள வச்சுக்கிறது?
நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாய் இருக்கிறீர்.
இந்த வாழ்ந்ததை படிச்சீங்களா?
என் வாய் உமது நீதியினாலும் நாள்தோறும்
அங்கேயே உட்காருங்கம்மா. காலங்காத்தால வந்து வச்சு பெரிய இது வச்சிருக்கேன், அரண்மனை வச்சிருக்கீங்களா? ரூம்
என்னமோ வச்சிருக்காங்க.
ரைட்டு கண்டிஷனர்.
லைட் போடுவாங்க.
ம்.
அநேகருக்கு நான் ஒரு புதுமை போல் ஆனேன். நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாய் இருக்கிறீர்.
கொடுக்கு போறதுக்கு ஏதாவது வச்சிருக்கியா? எங்க கொடுக்கு
எதுக்கு?
என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக.
போறதுக்கு இது என்னது? எங்க இருக்கு? அது
முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும்போது என்னை கைவிடாமலும் இரும்.
எதுக்கு? மாமா இது யார் உனக்கு சொன்னது?
என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள்
ஓ, எனக்கு
உனக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு, நீ கிழடு கட்டி ஆயிட்டு இந்த அப்பாவாயிட்ட, அவ்வளவுதான், உன்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
ஏகமாய் ஆலோசனை பண்ணி, தேவன் அவனை கைவிட்டார்,
எனக்கு அப்படியா? நான் இப்பதான் பேச்சுலர்.
இல்லை, இதுக்கும் போடுறதுக்கு சம்பந்தம் என்னடா இதுக்கு?
அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார் இல்லை
இதெல்லாம் போட்டு நல்லா வச்சுக்கிறேன் நான் மண்டைய.
மண்டை எப்படினாலும் மண்டை அப்படித்தான் போகும்.
என்கிறார்கள். தேவனே, எனக்கு
உனக்கு அவ்வளவுதான், காலம் முடிஞ்சு போச்சு.
அடே அப்பா, உனக்கு தான் அப்புறம் எத்தனை வயசு ஆகுது?
தூரமாயிராதேயும். என் தேவனே,
வயசுதான்ப்பா,
வயசுலாம் முக்கியம் இல்ல,
எனக்கு சகாயம்
வயசுதான்.
வயசு முக்கியம் இல்ல.
பண்ண தீவிரியும்.
இந்த ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க பாரு.
என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்படவும் கடவர்கள்.
இதே அடுத்து என்னம்மா என் வயசுல எப்படிமா இருப்பான்? நிக்க மாட்டான், முடிச்சு வச்சிருவாங்க.
நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன்.
ஆ ஆமா, மிதிச்சிருவாங்க, மிதிச்சிருவாங்க.
என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது இரட்சிப்பையும் சொல்லும்.
மிதிச்சிருவேன் அவன்
அவைகளின் தொகையை நான் அறியேன்.
அடே அப்பா,
கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன்.
என் காலம் என்னடா முடிஞ்சிச்சு? கல்யாணம் இருக்கு.
உம்முடைய நீதியை பற்றிய மேன்மை பாராட்டுவேன்.
என் காலம் நான் இன்னைக்கு சாகுறேன்னா அன்னைக்கு தான் என் காலம் முடியும்.
தேவனே, என் சிறுவயது முதல் எனக்கு போதித்து வந்தீர்.
ஆ?
இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன்.
எனக்கு ஒரு மாசமா இவ்வளோ கூட்டு போக வேண்டியதா?
இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் மளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக.
நானும் 27 வயசுல சுதந்திரமா தான் இருந்தேன். 28 வயசுல எப்படி போ முடிஞ்சிருச்சு 28 வயசு எனக்கு. அதான்டா இப்ப எனக்கு எத்தனை வயசு? 30 வயசு. இப்ப 30 வயசுல நீ எப்படி இருப்பேன்னு பாப்போம். பொங்குழி போய் குழி.
தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது. பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே, உமக்கு நிகரானவர் யார்? அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். என் தேவனே, நான் வீணையை கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தை கொண்டு உம்மை பாடுவேன். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி லச்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.